ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நீ ஓபிசி ரைட்ஸ்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு உங்களுக்கு, தமிழ்நாடு முழுக்க இருக்கு. இது இதுக்கான நோக்கம் என்ன, இதுக்கான செயல்பாடுகள் என்னன்னு கொஞ்சம் விரிவாக சொல்றீங்க.
ஓபிசி ரைட்ஸ் நேம்லயே அதனோட நோக்கம் இருக்குங்க. அகில இந்திய அளவுலையும் சரி, தமிழ்நாட்டு அளவுலையும் சரி, ஓபிசி மக்களோட பல்வேறு கோரிக்கைகள் ஏறத்தாழ அரை நூற்றாண்டுகளாக முறையாக உண்மையாக கவனிக்கப்படலை. முக்கியமானது இன்னும் அவங்களுக்கு கல்வி, அதுல கிடைக்க வேண்டிய முன்னுரிமை, அரசு பணிகளை கிடைக்க வேண்டிய முன்னுரிமை, அதே மாதிரி சமுதாய அந்தஸ்துல அவங்களுக்கு அரசு அரசு கொடுக்க வேண்டிய பல உரிமைகள் ஆகியவை கொடுக்கப்படலை. அதோட இன்றைய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா இந்திய அளவுலையும் சரி இங்கேயும் சரி அதிகமா பட்டியலின சகோதரர்களுக்கும் சிறுபான்மை மக்கள், அதில் குறிப்பா தமிழ்நாட்டில் சிறுபான்மை சமுதாயத்தினருக்கும் கொடுக்க கொடுக்குற அளவு ஃபோக்கஸ் ஓபிசி கொடுக்கறதில்லை. ஓபிசிலையும் சிறுபான்மை மக்கள் இருக்கிறாங்க. என்ன காரணத்தினாலும் அரசாங்கம் பட்டியலின சகோதரர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் பல்வேறு அறிவிப்புகள் அதில் ஏற்கனவே பல்வேறு ஆண்டுகளாக நடைமுறைப்படுத்திட்டு வர திட்டங்கள், அறிவிப்புகள், இதில் எதுலையுமே இவங்களுக்கு வந்து எந்த விதமான ஓபிசி மக்கள் இப்போ விவசாய தொழில் இருக்கிறாங்க, சிறு தொழில் இருக்கிறாங்க, சிறு வியாபாரத்தில் இருக்கிறாங்க, அப்புறம் ஈவன் கூலி தொழிலாளிகள் கூட இருக்கிறாங்க. எப்படி அதுலேயும் ஒரு பார்த்தீங்கன்னா ரொம்ப புவரான சவர தொழிலாளிகள், மருத்துவர், அது ஒரு பிரான்ச் ஆஃப் சவர தொழிலாளிகள், சலவையாளர்கள், விஸ்வகர்மா, இப்படிப்பட்ட மக்களும் ஓபிசி கீழே தான் வர்றாங்க. அவங்கள வந்து அரசியல் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தினோட நோக்கில் அல்லது அளவுகோலில் அவங்களும் எஸ்சி எஸ்டிக்கு சற்று ஏறத்தாழ ஈக்குவலான சலுகைகள் தர வேண்டும்ங்கிறது தான் கான்ஸ்டியூஷன் விஷன். ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தின்பால் பதவியேற்றுருக்கிற எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர்ஸ் இவங்க யாரும் அந்த அரசியலமைப்பு சட்டம் குறிப்பாக சரத்துக்கள் பதினஞ்சு நாலு, பதினஞ்சு அஞ்சு, பதினாறு நாலு, பதினாறு அஞ்சு, முந்நூற்றி நாற்பது, இதில் சொல்கிற எதையுமே அவங்க கண்டுக்கிறது இல்லை.
ம்.
ஓபிசி எம்எல்ஏ எம்பிக்கள் கூட அவங்க பிரச்சனையை சட்டமன்றத்திலோ பாராளுமன்றத்திலையோ பேசுறதுக்கு தயங்குறாங்க.
நீங்க மத்திய அரசு சொல்றீங்களா இல்ல மாநில அரசு சொல்றீங்களா?
மத்திய அரசு அதிகம், மாநில அரசு செய்யற மாதிரி பாவலா பண்றாங்க, ஆனா எதுவும் செய்யறது இல்லை.
ம். ஓபிசி மக்களுக்கு இப்போ ஓபிசி மக்கள்ல வறுமை கோட்டு கீழே வந்து எத்தனை பேர் இருப்பாங்க? எத்தனை சதவீதம்?
வறுமை கோட்டுக்கு கீழே தான் தொண்ணூறு சதவீத மக்கள் இருக்கிறாங்க.
தொண்ணூறு சதவீதம்.
அதனாலதான் அவங்கள ஓபிசிங்கிற பட்டியலையே கொண்டு வர்றாங்க.
ம், ம்,
ஓபிசிங்கிற பட்டியலில் யாரை கொண்டு வர்றாங்க?
ம்.
சோசியலி எஜுகேஷனலி பேக்வர்ட் கிளாஸஸ் ஆச்சு பார்த்தீங்களா?
ம்.
அதனால ஒரு விவசாயத்துல இருக்கிறதுனால அவன் எல்லாமே கோடீஸ்வரன் அப்படின்னு அர்த்தம் இல்லை.
ம்.
விவசாயமே இன்னைக்கு வந்து நலிஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற சூழ்நிலையில தான் இருக்குது.
ம்.
அதனால ஓபிசின்னு லிஸ்ட் அவுட் பண்ணும்போதே அவன் கல்வி, அரசு நிர்வாகம், ஆஹ், சமூக அந்தஸ்துல கீழே இருக்கிறான்னு தான் அர்த்தம்.
ம்.
அதனால ஓபிசி மக்கள்ல நிச்சயமா தொண்ணூறு சதவீதம் ம- மக்கள் வந்து இந்த பராமீட்டர், இப்போ மத்திய அரசு இந்த கிரீமி லேயர்கள் எல்லாம் எட்டு லட்சம் ரூபாய் வச்சிருக்காங்க. அதாவது எட்டு லட்சம் ரூபாய்க்கு மேல இருந்தா அவங்களுக்கு ஓபிசி ரிசர்வேஷன் கிடையாது.
ம், ம்.
அதே மாதிரி இடபிள்யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா, அதாவது முன்னேறிய வகுப்பில் எக்கானமியில பின்தங்கியவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், அவங்க எட்டு லட்சம் ரூபாய்க்கு கீழே இருந்து அவங்களுக்கு ரிசர்வேஷன் உண்டு.
ம். ம்.
ஏறத்தாழ இப்போ ரிசர்வேஷனுங்கிறத இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இதுல இல்லாத, இந்த பட்டியலில் இல்லாதவங்க தான் இடபிள்யூஎஸ்ங்கிறான்.
ம். ம்.
அப்போ அந்த பட்டியலில் இல்லாத எல்லாருமே இடபிள்யூஎஸ்ல போயிடுறான்.
ம்.
ஒன்லி கிரைட்டீரியா வருமானம் தான்.
ம். ம்.
அப்போ இந்த அஹ், அந்த இடபிள்யூஎஸ்னோட கண்டிஷன் என்னன்னா, நம்பர் ஒன்னு, நீ எந்த ரிசர்வேஷன் கேட்டகரியும் வரக்கூடாது.
ம்.
நம்பர் டூ, எட்டு லட்சம் ரூபாய் கீழே வருமானம் வரணும்.
ம்.
இப்போ எட்டு லட்சம் ரூபாய் அது ஒரு பக்கம் இருந்தாலும், எந்த ரிசர்வேஷன் கேட்டகரியில் இல்லைன்னா உனக்கு ரிசர்வேஷன் தர்றேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்துக்குமே ரிசர்வேஷன் கொடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
ஆச்சு பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்து முன்னேறிய ஜாதியில இருக்கிற அஹ், இந்த பிராமின்ஸ், மற்ற உயர் ஜாதியினர் என்னன்னா ரிசர்வேஷனை கிண்டல் பண்ணாங்க. ரிசர்வேஷன் இருக்கிறவங்கெல்லாம் இன்னெஃபிஷியன்ட் ஃபெலோஸ், அவங்க சரியான திறமை இல்லாதவங்கன்னு. அப்போ நீ எதுக்கு வாங்கின ரிசர்வேஷன்?
ம். ம்.
புரிஞ்சுதுங்களா? அதனால எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு சப்போர்ட்டோட,
ம்.
இன்னும் சொல்ல போனா இந்த பத்து சதவீதம் கொடுத்ததன் மூலம் ஓபிசி மக்கள் ஜெனரல் கோட்டால அஹ், எடுக்கிற சதவீதம் பத்து சதவீதம் குறைஞ்சிருச்சு.
ம்.
இப்போ மொத்தத்துல அஹ், பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் seven point five S T, fifteen percent S C, twenty seven percent O B C.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு ஃபார்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ்.
ம்.
அப்போ fifty point five fifty point ஃபைவ்ல மறுபடியும் இப்போ பத்து எடுத்துட்டான்.
ம்.
ஸோ இந்த பத்து சதவீதத்துல சில ஜாப்ல எல்லாம் ஓபிசி கொஞ்சம் கிடைச்சிட்டு இருந்தது ஜெனரல் கோட்டால, அதையும் இப்போ குறைச்சிட்டாங்க. ஸோ ஓபிசிக்கு அதுலேயும் போச்சு, கிரீமி லேயர்லையும் போச்சு. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இருபத்தேழு பர்சன்ட் கொடுத்ததுல இன்னைக்கு வரைக்கும் பதினெட்டு புள்ளி எட்டு பர்சன்ட், அதாவது எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. ஓபிசிக்கு ரிசர்வேஷன் கொடுக்கறக்கே நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. Nineteen fifty two to nineteen ninety டூல தான் ஓபிசி ரிசர்வேஷன் நாற்பத்தி ரெண்டு பர்சன்டே கொடுத்தாங்க. அந்த சாரி நாற்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு இருபத்தி ஏழு பர்சன்ட் கொடுத்தாங்க. அந்த இருபத்தி ஏழு பர்சன்ட்டையும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சு, நைன்டி டூக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இன்னியும் அதை கம்ப்ளீட் பண்ணாம தான் வச்சிருக்கிறாங்க மத்திய அரசு.
மத்திய அரசு. இப்போ இடபிள்யூஎஸ்ஆல பிற்படுத்தப்பட்ட ஒரு ஓபிசிக்கு வந்து லாபம் நினைக்கிறீங்களா இல்லை வந்து
கடுமையான நஷ்டம்? இடபிள்யூஎஸ்னால ஓடபிள்யூ ஓபிசி மக்களுக்கு கடுமையான நஷ்டம். ஏன்னா முதல்ல வந்து ஈடம், அதாவது முன்னேறிய ஜாதிகள் குறிப்பா மத்திய அரசு பணிகள்ல உயர் பணிகள்ல ஏறத்தாழ அறுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல இருக்கிறாங்க ஏற்கனவே. ஓபிசிஸ் வந்து they are less than twenty percent. மத்திய அரசு பணிகளில் லெஸ் தேன் டுவெண்ட்டி பர்சன்ட். மத்திய அரசனோட அடிஷனல் செக்ரட்டரி செக்ரட்டரி கேடர்ல லெஸ் தேன் டென் பர்சன்ட் தான் இருக்கிறாங்க. அப்போ அறுபத்தி அஞ்சு பர்சன்ட் இருக்கிற உயர் ஜாதிகளுக்கு மீண்டும் ஏதோ ஒரு காரணத்தை பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேறியவர்கள் அப்படின்னு மறுபடியும் பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கும்போது அவங்க வந்து மறுபடியும் அறுபத்தஞ்சு பிளஸ் டென் எழுபத்தஞ்சு ஆவாங்க. நான் ஏற்கனவே சொன்னபடி அந்த ஜெனரல் கோட்டால ஓபிசி மக்களுக்கு கிடைச்சிருந்த ஒரு ஒரு சீட்டு கூட ஒரு ஒரு சீட்டு கூட போச்சு. அதனால ஓபிசி மக்கள் வந்து நிச்சயமா E W S it causes a great damage or great loss.
இப்போ வந்து நீங்க இந்தியா லெவல்ல ஓபிசிக்கு வந்து என்ன முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அதாவது ரிசர்வேஷன்லையும் சரி அரசியல்லையும் சரி என்ன முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது வரைக்கும் ஏன் தர தவற விட்டது, கவர்மெண்ட் ஏன் தவற விட்டதுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ காங்கிரீட்டா சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலயே கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வரையப்பட்ட போதே பிரிவு பதினஞ்சு, பதினாறு, முன்னூத்தி நாற்பது இதெல்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஃபிஃப்டீன் ஃபோர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு வருஷம் நைன்டி டூ வரைக்கும் ஓபிசிக்கு ரிசர்வேஷனே கொடுக்கல. தோ கான்ஸ்டியூஷன் மேண்டேட்ஸ், கான்ஸ்டியூஷன் கொடுத்து ஆகணும்னு சொன்னதை கூட கொடுக்கல.
ஆம், அப்போ எவ்வளவு தூரம் மத்திய அரசுல கா- காங்கிரஸோ அதுக்கு பின்னாடி ஜனதாவோ எல்லாம் சேர்ந்து கொடுக்கல.
ம்.
அங்க அதுக்கு அதுக்கப்புறம் பேக்லாக் வேகன்சிஸ் இருக்குது, அதாவது பின்னடைவு பணியிடங்கள், அதுவும் கொடுக்கல. கேந்திரிய வித்யாலயா, ஐஐடி, ஐஐஎம் எல்லாத்துலயும் இன்னைக்கும் O B C students less than ten percent தான் இருக்காங்க.
ம். ம்.
ஸோ உங்களுக்கு வந்து elite institutions run by Government of India நூற்றி அறுபது இருக்கு. ஐஐடி பதினாறு பதினெட்டோ, அதுக்கப்புறம் ஐஐஎம், ஐஐஎஸ்சி, அதாவது இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ், இப்படி நிறையா இருக்கு.
ம். ம்.
இதில் எதுலேயுமே வந்து ஓபிசியோட ரெப்ரசன்டேஷன் பத்து பர்சன்ட் கூட தாண்டல.
ம்.
அப்படியே அட்மிஷன் கிடைச்சி உள்ளுக்குள்ள போனாலும் அங்க இருக்கிற ரெஃபரன்ஷியல் மார்க் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு.
ம்.
அதுல கிளவரா காரணமே சொல்லாம அஹ், நிறைய ஓபிசி மாணவர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள்.
ம். ம்.
இப்படி
அந்த இடத்துல யாரை வந்து நிரப்புறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்கா ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ்
ஃபார்வர்ட். ம்.
ஏன்னா இன்னும் ஐஐஎம், ஐஐசி இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா more than sixty percent forward community faculty members தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
இன்னும் அந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இன்ஸ்டிடியூஷன்ஸே இன்னும் அந்த மேல் முன்னேறிய வகுப்பினரோட பிடியில தான் இருக்கு.
ம்.
ஈவன் இன்டர்வியூ அப்பவே என்எஃப்எஸ் not found சூட்டபிள்னு ஒரு டெக்னிக்கலா ஒரு டெர்மினாலஜி வச்சு யாருமே எந்த காரணம் கேட்டாலும் அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிற அளவுக்கு தான் இந்த central government institution I I M, I I T இதுல எல்லாம் வெளியேற்றுறாங்க.
ம். ம். ம்.
அது நிச்சயமா எந்த கா சொல்லவே வேண்டியதில்லை. அது வந்து உயர் ஜாதியினர் பிடியில தான்.
நீங்க சொல்றது வந்து தொழில்நுட்ப
ஆமா, Technology College of Engineering, College of Science, College of Management.
ம். இப்போ வந்து ஓபிசிலேயே வந்து லிங்குஸ்டிக் மைனாரிட்டி அப்படின்னு ஒரு சில பேர்
ஓபிசியில லிங்குஸ்டிக் மைனாரிட்டி இல்ல, அந்த மைனாரிட்டிஸ்க்கு இப்போ கிறிஸ்டியன்ஸுக்கோ முஸ்லீம்ஸுக்கோ கான்ஸ்டியூஷனல் மேண்டேட்ல கொடுக்குற அந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளூர் சிஎம்சியில நீட்ல எங்களுக்கு எக்ஸம்ஷன் வேணும், you cannot touch us அப்படின்ட்டாங்க.
ரிலீஜியஸ் மைனாரிட்டி அப்படின்னு. ம், ம்.
ஆச்சு பார்த்தீங்களா? அதே மாதிரி கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷன்ஸே அவங்களுக்கு கேரண்டி கொடுக்குது. இப்போ even R T E, right to education, இதுல எல்லாம் வந்து லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ், குறிப்பா லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ்ல மைனாரிட்டிஸ் அவங்க ஆர்டிஇ எல்லாம் அமல்படுத்த வேண்டியதில்லை.
ம். ம்.
அவங்க they can have their own procedure.
ஆனா லிஸ்ட் கொடுத்துருக்காங்க அரசாங்கம். ஒரு லிஸ்ட் என்ன கொடுத்துருக்குன்னா, எந்தெந்த காலேஜ்ல லிங்குஸ்டிக் மைனாரிட்டி, அப்புறம் வந்து ரிலீஜியஸ் ரிலீஜியஸ் மைனாரிட்டி கொடுத்துருக்கு. ஆனா யாருமே தரதில்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க.
இல்ல, religious மைனாரிட்டியில நூறு பர்சன்ட் தந்துடுறாங்க.
O B C ம்.
அப்படி சொன்னா அது பொய்யுங்க.
ம்.
ஏன்னா ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ்ல அவங்களுக்கு ரெப்ரசன்ட் பண்றதுக்கு ஸ்ட்ராங் ஃபோரம் இருக்கு, ஸ்ட்ராங் எம்பிஸ் இருக்காங்க, எம்எல்ஏஸ் இருக்காங்க.
ம்.
They have a very formidable platform for representation.
ம்.
But மற்ற இதில் ஃபார் எக்ஸாம்பிள் ஆந்திராலேருந்து இங்கே வந்து செட்டிலான நாயுடு சமூகம் அப்படின்னு எடுத்துங்க, அதே மாதிரி சில கன்னடியா சமூகம், அவங்களுக்கு அந்த ப்ரொபோர்ஷன் தர்றாங்களா அப்படிங்கிறது சில இடத்துல கேள்விக்குறி தான்.
ம். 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 ம்.
பட் இப்போ பார்த்தீங்கன்னா நாயுடுகளுக்கு கூட நம்ம மினிஸ்டர்ஸ்லேயே நிறைய நான் தெலுங்கு பேசுகிறவங்க இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
அதனால அவங்க எப்படியோ வாங்கிடுறாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். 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 அதான். இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆஹ், உள் ஒதுக்கீடு வந்து அறுபத்தொம்போது சதவீதம் இருக்கு.
உள்ளொதுக்கீடு இல்லை, இடஒதுக்கீடு.
ஆ, இ- ஆ, இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு வந்து அறுபத்தொம்போது சதவீதம் இருக்கு. ஆனால் அது சட்டப்படி தவறு இல்லையா?
சட்டப்படி கிடையாது.
ம்.
ஆக்சுவலா அது சட்டப்படி தான் இருக்குது. சட்டப்படி தவறா இருந்தா இந்நேரம் it would have been struck down.
ம்.
எப்படின்னா இந்திரா சகானி கேஸ் தான் ஃபிஃப்டி பர்சன்ட் கேப் ஃபிக்ஸ் பண்ணிச்சு.
ம்.
அந்த வழக்குலையும் என்ன சொன்னாங்கன்னா தகுந்த ஃபார்மடபிள் டேட்டாஸ், அதாவது தகுந்த புள்ளி விவரங்கள் காரணங்கள் இருந்தால் நீங்க வந்து you can go above fifty percent.
ம். ம்.
இப்போ இடபிள்யூஎஸ்ல ஆட்டோமேட்டிக்காக ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே போயிட்டீங்கல்ல, ஃபார்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ், இப்போ பத்து பர்சன்ட் சேர்த்துனா ஃபிஃப்டி நைன் பாயிண்ட் ஃபைவ்.
ம். ம். ம்.
அது அப்போ தவறு இல்லையா? அது அப்படி கிடையாது. இடபிள்யூஎஸ் நூறு பர்சன்ட் தவறு தான்.
ம்.
ஏன்னா இந்திரா சகானி வழக்குல ஐம்பது பொருளாதாரத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடே கொடுக்கக்கூடாதுன்னு நைன் ஜட்ஜ் கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் சொல்லுது.
ம். என்ன வருஷம்?
It was ninety two.
Ninety two. ம்.
ஆனா அதை மீறிட்டாங்க.
ம்.
அதுக்கு பேர் ஒரு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்னு சொல்றாங்க, அதுக்கு மீறிட்டாங்க.
ம். ம்.
இந்த அறுபத்தொன்பது பர்சன்ட் வந்து செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது மிக கவனத்துடன் இயற்றப்பட்ட ஆக்ட் நைன்டீன் நைன்டி ஃபோர், ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தை இயற்றி அந்த சட்டத்தை பாராளுமன்றத்தில் விவாதித்து அந்த சட்டத்திற்கு ஜனாதிபதி அவர்களின் அப்ரூவல் வாங்கி நைன்த் ஷெட்யூல், அதாவது கோர்ட்ல அதை எதுவும் பாதிக்காதபடி பண்ணி ஆர்டிகிள் தேர்ட்டி ஒன் சில அதை இன்சுலேட் பண்ணியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதனால article fourteen equality, principle of equality, அதை எதுவும் பண்ண முடியாது.
ம். எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இப்போ அதனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து என்ன சொல்யூஷன்?
அதனால யார் பாதிக்கப்பட்டாங்க?
இப்போ பாதிக்கப்பட்டாங்கன்னா இப்போ அறுபத்தொம்போது சதவீதம், இப்போ பக்கத்து மாநிலத்தில் நாற்பது நாலு சதவீதம் இருக்கு. இப்போ நீங்கள் இப்போ காலையில் சொன்ன மாதிரி கூட நம்ம வரி பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கவுங்களுக்கு எஸ்சி எஸ்டி இந்த ரிலீஜியஸ்க்கு எல்லாமே கொடுத்துட்றோம். ஆனால் பிற்படுத்தப்பட்டோர் வந்து எதுவுமே கேட்கறதில்ல. அவங்க பிற்படுத்தப்பட்டோர் இருக்கானே தெரியாது, தெரியல நிறைய பேர், நிறைய குடும்பங்களுக்கு. இப்போ அவங்க போயிட்டு பிற்படுத்தப்பட்டோர் என்ன ஒரு வசதி வாய்ப்பை வந்து அரசாங்கத்தை கேட்குறாங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே தெரியல, அவங்களுக்கு ஜீரோ.
இல்ல, அதுக்கு காரணம் என்னன்னா அரசியல்வாதிகளும் மக்கள் விழிப்புணர்வு இல்லாததும் அதிகாரிகளும் தான் காரணம்.
ம். ம்.
ஏன் அப்படின்னா இந்த மாதிரி கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷன்ஸ் இதெல்லாம் வந்து பாடத்திட்டத்துல வந்திருக்கணும், இதுக்கு தகுந்த விளம்பரங்கள் கொடுத்துருக்கணும், தகுந்த நாலேஜ், அதாவது அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்கணும்.
ம். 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 ம்.
மக்களுக்கு தெரியல அப்படிங்கிறதுக்கு காரணமே மக்களுக்கு வந்து இப்படியெல்லாம் கான்ஸ்டியூஷன், ஏன்னா பிற்படுத்தப்பட்டவங்கிறதே தங்களுக்கு ஒரு இடுக்கோன்னு சில மாணவர்கள் நினைக்கிறாங்க.
ம்.
ஆனா இது வந்து கான்ஸ்டியூஷன் ப்ரொவிஷன்ல இது வந்து இப்படி சோசியலி எஜுகேஷனலி பேக்வர்ட் கிளாஸ்க்கு ஆஃப்டர் கான்ஸ்டியூஷன் அசம்பிளி டிபேட்ல because of the inequality, injustice done for so much of hundreds and hundreds of years to bridge the long gap இது கொண்டு வந்திருக்குங்கிறதையெல்லாம் வந்து பாடத்திட்டத்துல எது எது பாடத்திட்டத்துல கொண்டு வரணுமோ, மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுமோ அதையெல்லாம் விட்டுறாங்க.
ம். ம். ம்.
எது எது தேவையில்லையோ அதை மட்டும் அவன் ஆட்சிக்கு தகுந்த மாதிரி அவன் தலைவனுக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க.
ம். ம். இப்போ நீங்க வந்து வலதுசாரி இல்லை இடதுசாரி எது வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அதுதான்.
இந்த விஷயம்.
நாங்க ரெண்டு சாரி இல்லைங்க, நாங்க O B C sorry.
ம். Okay sir. Okay.
I am sorry to say it is O B C sorry.
ம். ஓகே.
வலதுசாரியும் இல்லை, இடதுசாரியும் இல்லை, எங்களோட கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டை நாங்க கேட்கிறோம்.
ம். ம்.
அதனால தான் இதுக்கு பேரே ஓபிசி ரைட்.
ஓகே. இப்போ வந்து எஸ்சி எஸ்டிக்களுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா வீடு கொடுக்குறாங்க, குடிசை மாற்று வாரியம்னு வீடு கொடுக்குறாங்க, அதாவது கவர்மெண்ட் வீடு தராங்க. பிசிக்கு அது மாதிரி எதனா தராங்களா உங்களுக்கு தெரிஞ்சு?
இல்லை, அவங்களுக்கு தாட்கோ அது திராவிடர் வெல்ஃபேர் ஸ்கீம்னு ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா போன வருஷம் welfare scheme to S C S Ts allot பண்ண ஃபண்டு வந்தீங்கன்னா ஏறத்தாழ பதினாறாயிரம் கோடி.
ம்.
ஓபிசிக்கு அலாட் பண்ண ஃபண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு கோடி.
ம்.
அதில் டென் டைம்ஸ் கூட இல்லை.
ம். ம்.
அது இதுக்கும் ஓபிசிஸ் பர்சன்டேஜ் அதிகம். நம்ம வந்து இதுக்கு என்ன அப்படின்னு சொன்னால் அது ஜாதி துவேஷம் அது இதுன்னு இருக்கும்.
ம். ம்.
ஆனால் ஒன்று, நம்ம எந்த மக்களையும் கொடுக்கக்கூடாது, அந்த மக்கள் முன்னேறக்கூடாதுன்னு சொல்லலை.
ம்.
நம்ம அதே தட்டுல இருக்கிற மற்ற மக்களுக்கும் அது ஓபிசிகளுக்கும் கொடுக்க வேண்டுங்கிறதான் நம்மளோட வாதம்.
ம். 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 இப்போ வந்து ஓபிசி அப்படின்னா ஆஹ், மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஆஹ், ஏன் நம்ம ரைட்ஸ் கேட்கணும் அப்படின்ற ஒரு ஷார்ட்டாக சொன்னீங்கன்னா ஒரு சாதாரண மக்களுக்கு புரிகிற மாதிரி.
அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம்
ம்.
சோசியலி எஜுகேஷனலி பேக்வர்ட் கிளாஸஸ்க்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், ப்ரையாரிட்டி கொடுக்க வேண்டும்.
ம்.
அந்த ப்ரையாரிட்டி தான் இடஒதுக்கீட்டு மூலம் கொடுக்குது, இல்லை கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ அதனோட விஷன் அசம்பிளி கான்ஸ்டியூஷன் அசம்பிளி டிபேட்லேயே வாதம் பண்ணி பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மன்னர்கள் குருகுலங்களிலும், அதற்கு பின்னர் பிரிட்டிஷ் பீரியடில் மிக குறுகிய எண்ணிக்கையில் உள்ள காலேஜில் அந்த காலத்தில் இருந்த உயர் ஜாதி மக்களுக்கு மட்டுமே படிப்புங்கிறது இருந்தது.
ம். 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 ம்.
சுதந்திரத்திற்கு சற்று முன்னர் தான் ஓபிசி மக்களை பற்றி, அதாவது இந்த விவசாயம்லேருந்து கைத்தொழிலிருந்து நெசவு தொழிலிருந்து இவங்களும் படித்து முன்னேறினால்தான் இந்தியாவில் உள்ள அனைத்து குடிமக்களும்
ம். ம். ம்.
கல்வி அறிவால் அறிவு பெற்று அந்த அறிவினால் தான் ஒரு நாடு முன்னேற முடியுங்கிறது தான் இந்த இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அந்த நாடு முன்னேற வேண்டும் அப்படின்னா ஒரு நாட்டில் உள்ள அனைத்து குடிமக்களும் நல்ல அறிவு பெற்றிருக்க வேண்டும். அந்த அறிவு கல்வியினால் மூலம் மட்டுமே பெற முடியும். அப்படி பெறும்போது அது அவங்க வந்து பல்வேறு ட்ரேடு ட்ரேடில் வரலாம், அரசு நிர்வாகத்தில் வரலாம். அப்போ எல்லா மக்களும் வந்து ஒரு இன்டகிரேட்டட் டெவலப்மெண்ட், ஹோமோஜீனியஸ் டெவலப்மெண்ட் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உயரிய தத்துவத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட இந்த இடஒதுக்கீட்டை அரசியல்வாதிகள் அவர்களோட வாக்கு வங்கிக்காகவும் அவங்க சௌரியத்துக்கும் அவங்க நினைச்சா திடீர்னு கொடுக்கறது, அப்புறம் வித்துட்டா பண்றது, அப்புறம் அவங்க நினைச்ச ஜாதி கொடுக்கறது, இப்படியெல்லாம் பண்றது தவறு. இப்படியெல்லாம் பண்றது சட்டவிரோதம் மட்டுமல்ல, நியாயத்திற்கும் விரோதம், தர்மத்திற்கும் விரோதம். இது வந்து பாதிக்கப்பட்ட மக்களை மேலும் பின்னடை செய்கிறது. அதனாலே இந்த சட்டப்படி நீங்க பிசி ஓபிசின்னு லிஸ்ட்ல கொண்டு வந்தீங்கல்ல, அப்புறம் கொண்டு வந்துட்டு அந்த மக்களுக்கு கான்ஸ்டியூஷனும் சட்ட சரத்துக்கள் கொடுத்தத உரிமைகளை மறுக்கிறது அது என்ன நியாயம்? நீங்க ஒன்றும் நீங்க உங்க ஜோப்ல இருந்து கொடுக்கறது இல்லை, இல்ல ஏதோ எங்களுக்கு இங்கிலீஷ்ல சொன்னா it is not charity or obligatory, it's mandatory that you must give. People who swear on the Constitution of India, they must comply with the Constitution of India. That is my request.
கடைசியாக ஒரு கேள்வி. இப்போ வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஒரு சட்ட பாதுகாப்பு இருக்கு, எல்லா ஸ்டேஷன்லையும் பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரி ஓபிசிக்கு ஏதாவது சட்ட பாதுகாப்பு ஏதாச்சும்?
இல்லை, நான் வந்து scheduled caste S C S T P O Act Prevention of Atrocities ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்குது. அதுல அவங்க வந்து அதுல கூட அவங்க சமூகத்தையும் சமுதாயத்தை கேவலப்படுத்துற மாதிரி பண்ணா அதுக்கு பல்வேறு ஈவன் அவங்கள வந்து மிக கடுமையான தண்டனைகள், ஃபைனு, அப்புறம் ஊரை விட்டு விலக்கி வைக்கலாம், இப்படியெல்லாம் மிக கொடுமையான சட்டங்கள் சரத்துக்கள் இருக்குது. ஈவன் இடையில சுப்ரீம் கோர்ட்டு கூட ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல வந்து, ஏன்னா இந்த சட்டம் ஒன்று வந்து article fundamental right of individual article twenty ஒன்னுக்கு எதிரானது. எப்படின்னா bail is a right, jail is an exception. அதான் இந்தியானோட தாரக மந்திரம் சட்டத்துல. ஆனா இந்த ஆக்ட் என்னதுன்னா jail is a must.
No bail. அதாவது இதுல ஆன்டிசிபேட்டட் பெயில் எல்லாம் எனக்கு கிடையாது. எஃப்ஐஆர் போட்டா ஜெயிலுக்கு தான் போகணும். அந்த மாதிரி ஒரு கொடுமையான ஒரு சட்டம். அதனாலதான் சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொன்னாங்க, அப்ப நீ எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி ஒரு பூர்வாங்க விசாரணை நடத்தி அதுல உண்மை இருந்ததுன்னா எஃப்ஐஆர் போடலாம். இதே பிரின்சிபல் தான் விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் கேஸ்லயும் வருது. There, there should be a, a preliminary inquiry, and if it is a, uh, there is a, a prima facie case, then uh, F I R போடலாம். அது சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு. அஹ், அஹ், என்னோட ஞாபகப்படி ஜியாவுதீன் நினைக்கிறேன், Ziauddin versus Union of India, அது தமிழ்நாட்டு கேஸ் தான் அது. ஆஹ் ஆஹ் அப்படி ஒன்று வர இருக்கு. அதே அதே பிரின்சிபல் அடாப்ட் பண்ணி தான் சொன்னாங்க. பட் அதை வந்து அவங்களுக்கு நூத்தி முப்பது எம்பி பாராளுமன்றத்தில் எஸ்சி எஸ்டிக்கு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணி பல இடங்களில் பிரச்சனை நடந்த உடனே உடனே இதே பிஜேபி அரசு தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இதை மேலும் கடுமை பண்ணி பெயில் கொடுக்கறதுன்னா பாதிக்கப்பட்டவனை கூப்பிட்டு அவங்கள கேட்டு தான் கொடுக்கணும்னு அஹ், இன்னியும் ஒரு கடுமை பண்ணி விட்டுட்டாங்க. ஓகே, இது அவங்களோட சட்டம். ஆனா ஓபிசிக்களுக்கு அப்படி ஒரு சட்டம் இல்லை. இப்ப நாங்க வந்து எங்களோட கோரிக்கைகளை என்ன வைக்கிறோம் அப்படின்னா, நீங்க வந்து பல்வேறு நீதிமன்றங்கள் கொடுத்த தீர்ப்புப்படியும் உச்ச நீதிமன்றங்களோட கருத்துப்படியும் நீங்க ஓபிசி மக்கள் மேலே எஃப்ஐஆர் போடுறதுன்னா ஒரு பூர்வாங்க விசாரணை பண்ணி தான் போடணும். அட்லீஸ்ட் அவன கம்ப்ளைனண்ட்டுக்கும் அந்த அல்லேஜ் அக்யூஸ்டு குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றவாளியில சாட்டப்பட்டவருக்கும் ஏதாவது ப்ரீவியஸ் என்மிட்டி மோட்டிவ் இருக்குதாங்கிறதெல்லாம் விசாரிச்சு அதுக்கு பின்னாடி தான் கைது பண்ணணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். அடுத்தது என்ன சொல்றோம் அப்படின்னா, ஓபிசி சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் அவங்களுக்கு எதிராக இழைக்கப்படும் உம், குற்றங்கள் போஸ்கோ ஆக்ட் இருந்தா கூட இந்த குற்றங்கள் கிரேவ் கிரைம் ஜிசிஆர் எழுதணும். அது வந்து கொடுங்குற்றமாக கருதி அதை மினிமம் ஒரு டிஎஸ்பி விசாரிச்சு அது வந்து அந்த கேஸ்ல நடவடிக்கை ஃபாலோ பண்றதுக்கு மாவட்ட அளவுல ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணணும். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், ஓபிசி ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இப்படியெல்லாம் வச்சு நான் அவங்க பாட்டுக்கு முடிஞ்ச வேணும்னா எஃப்ஐஆர் பண்றது. இப்ப கூட அண்மையில பாத்தீங்கன்னா யூடியூப்ல எல்லாம் வந்தது, ஒரு பொண்ணு அவளோட கொடுமைக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன் போனப்போ இழுத்தெல்லாம் அடிச்சாங்க, ரெண்டு நாளா நடந்துகிட்டு இருந்தாங்க. இது வந்து முதல்ல அஹ், வந்து அது அது ரொம்ப தவறான ஒரு செயல்பாடு. அதனால எங்க மக்களுக்கும் குறிப்பா எங்க அஹ், பெண்களுக்கு அஹ், பாதுகாப்பு வேணும். எங்க ம- ஏன்னா இப்ப வந்து இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல யாரும் ஒரு பிராமினோ ஒரு உயர் ஜாதியோ பாதிக்கப்பட்டதில்லை. ஏன்னா அவங்கெல்லாம் வேலைக்கு வர்றதோ தெருவில் வர்றதோ இல்லை விவசாயம் பண்றதோ எல்லாமே ஓபிசி மக்கள் தான். அதனால இந்த ஆக்ட்ல பாதிக்கப்படுறது பூராமே ஓபிசி மக்கள் தான், தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு மிக கொடூரமான சட்டத்திலிருந்து எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் வேண்டும் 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 என்பது எங்களது உறுதியான கருத்து.
ஓகே.